வணக்கம் மக்களே, கந்த சஷ்டி பெருவிழா வந்துருச்சுங்க. நமக்கு கரெக்டாக கந்த சஷ்டி பெருவிழா தொடங்குற டேட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அக்டோபர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு. இருபத்தி ஏழு சூரசங்காரத்தன்னைக்கு நீங்கள் விரதத்தை முடிக்கக்கூடாது. மறுநாள் இருபத்தெட்டு ஈவினிங் முருகருக்கும் வள்ளிக்கும் கல்யாணம் ஆன பிறகு தான் நம்ம விரதத்தை முடிக்கணும். அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி மார்னிங்கே கந்தசஷ்டி பெருவிழா ஸ்டார்ட் ஆகிடுங்க. இருபத்தி ஒன்றாம் தேதி சாயங்காலமே வருதுங்க. ஆனால் முழு நேரம் பார்த்தீங்கன்னா மறுநாள் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் ஸ்டார்ட் ஆகும். நேரம் பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே நம்ம காப்பு கட்டிக்கலாம். காப்பு எப்படி கட்டணும்னு கேட்குறீங்க. ஒரு மஞ்சள் துணியில் ஒரு ரூபா நாணயத்தை வச்சு முடித்து கையில் கட்டிக்கலாம். அப்படியும் இல்லைனா உங்கள் வீட்டில் மஞ்சள் கிழங்கு இருக்கும் இல்லையா, மஞ்சள் துணியில் கட்டி கட்டிக்கலாம். அப்படியும் இல்லைனா விரலி மஞ்சள் அப்படின்வாங்க இல்லையா, அதை நல்லா முடிச்சு போட்டு நம்ம கையில் கட்டிக்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாலை, துளசி மாலையோ இல்லை ஸ்படிக மாலையோ இல்லைனா கருங்காலி மாலையோ இல்லைனா தாமிரமணி மாலை கூட ஓகே தான். உங்கள் வீட்டு பெரியவங்க கையால் மாலை போட்டுக்கிறது இன்னும் விசேஷம். அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே.